அண்ணா அறிவாலய வாசல்ல போய் நான் பூட்டு போட்டுருவேங்கிற அளவுக்கான போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கான வேலையை செஞ்சோமா? நாங்கள் தாயகம் பக்கமே திரும்பி பார்க்கலையே, இந்த கட்சியினுடைய பேரை கூட சொல்லலையே, இந்த கட்சியினுடைய கொடியை கூட ஒரே நாளில் கார்ல இருந்து கலட்டி எரிஞ்சிட்டோமே. அப்போ களவாட பார்த்தது திமுகவை உங்க அப்பா, நாங்க களவாட நினைக்கல. உண்மையான களவாணி யாரு? உங்க அப்பா. அவரை பேசுங்க நீங்க களவாணின்னு, எங்களை நீங்க சொல்லக்கூடாது. இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன் நான். நாங்க இன்னைக்கு எங்களுடைய ஆற்றலால், எங்களுடைய கொள்கை தெளிவால் நாங்களே பேறுகாலம் பார்த்து நாங்களே பெயர் சூட்டி ஒரு இயக்கத்தை இன்றைக்கு தலைநகர் சென்னையில் அறிவித்துவிட்டு தமிழ் சமூகத்தின் முன்னால் திராவிட இயக்க கோட்பாட்டு சுடரை ஏந்தி கொண்டு நிமிர்ந்து நிற்கிறோம். நீங்க என்ன பண்ணீங்க? எங்க உழைப்பை சுரண்டி எங்க வேர்வையில் இரத்தத்தில் பாசனம் செய்து வளர்க்கப்பட்ட இயக்கத்திலிருந்து எங்களை அப்புறப்படுத்திட்டு இந்த இயக்க தலைமையை களவாடிட்டு நீங்க வந்தீங்க. நாங்க ஒன்றும் அப்பா தொடங்கின இயக்கத்துக்கு வாரிசு என்கிற அடிப்படையில் தலைமைக்கு வந்தவர்கள் அல்ல.